வணக்கம். சிவாய நம. ஓம் ஆம் ஹௌம் சௌ. இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம்னு சொல்லலாம். ஓம் ஆம் ஹௌம் சௌ. எந்த விதமான பாதகங்கள் ஒருவர் செய்து இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் பூர்வீக தோஷம் இருக்கு, பித்ரு தோஷம் சாபம் இருக்கு, மாத்ரு தோஷ சாபம் இருக்கு, அதனால் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடைகள் வந்துட்டே இருக்கு, இதனால தான் இந்த காரணத்தினால தான் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இருபத்தோரு தலைமுறை பேர் யாருக்குமே தெரியாது. மூணு தலைமுறை தெரிஞ்சுக்கிறதே இப்போதைக்கு பெரிய விஷயம். ஏழு தலைமுறையாவது கண்டிப்பாக ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா தில தர்ப்பணம் கொடுக்கும்போது மூணு தலைமுறைக்கு கொடுப்பாங்க. ஆனால் இருபத்தோரு தலைமுறையை நினச்சி தான் அவங்க கொடுப்பாங்க. உங்கள் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறக்காக அப்பா, அப்பாவோட அப்பா, அப்பாவோட தாத்தா, பாட்டன், பூட்டன், சேயோன், இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்காக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இது. ஜாதகத்தில் பூர்வீக தோஷம் இருக்குங்க, அதனால் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குது, அதை சரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பூர்வீக தோஷம் பண்ணி நிறைய கோவிலுக்கு போய் நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் பரிகாரம் பண்ணுங்கள், பூஜை பண்ணுங்கள், கோவிலுக்கு போங்க, எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய எந்த மகாதிசையாக இருந்தாலும் பரவாயில்லை, பிரதோஷ நாளில் பிரதோஷ வேலையில் ஒன்று பிரதோஷ நேரத்தில் போங்க சிவன் கோயிலுக்கு, இல்லை அப்படின்னா இன்னைக்கு பிரதோஷம் அப்படின்னா இன்னைக்கு போங்க. எந்த நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் போய் கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக சுக ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு, வெறும் தரையில் உட்காரக்கூடாது, கீழே ஒரு துணி, உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு துண்டு தவல் மாதிரி ஏதாவது போட்டு போவீங்க இல்லையா, அதை கீழே விரிச்சிட்டு அது மேலே சம்மணம் போட்டு உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை மனசை அலைபாய விடாமல் கவனம் சிதறாமல் தெளிவாக ஒரே சிந்தனையோடு இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளவு தடவை சொல்ல முடியும், குறைஞ்சது இருபத்தேழு தடவை அல்லது ஐம்பத்தோரு தடவை, அதிகபட்சம் நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தினால் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விரைவில் விலகிவிடும். பூர்வீக தோஷம் என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஒருவர் செய்த கர்மவினை அவருடைய முன்னோர்கள் செய்த கர்மவினை பாதிக்கும். பாதிக்கும் பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் அந்த குடும்பத்தில் வந்த ஒருவர் ஆன்மீகத்தில் இருக்கும் பொழுது அந்த கர்மவினையுடைய தாக்கமானது அவர்களுக்கு குறையும். குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, தன்னுடைய கூட பிறந்தவர்களுக்காக அந்த ஆத்மாவானது ஜெபம் பண்ணும், சங்கல்பம் பண்ணும், பூஜை பண்ணும். இது ஒவ்வொரு வீட்டிலையுமே முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்த ஒரு விஷயம். இப்போ படையல் போடுவாங்க, அண்ணா தம்பி மூணு பேர் இருப்பாங்க, அக்கா தங்கச்சி மூணு பேர் இருப்பாங்க, சுவாமி கும்பிடுவாங்க. அந்த மூணு இலையை எடுத்து சரிபாதியாக பிரித்து எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவாங்க. இன்றும் பல குடும்பங்களில் இப்படி நடந்துட்டுருக்கு. ஒற்றுமை காரணம். இந்த மாதிரி ஒற்றுமை இருப்பவர்களுக்கு அடுத்தவர்களை பற்றி குறை கூற தெரியாது. நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க. தனக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னுடைய கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர், உண்மையான பாசத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இன்று ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கூட நாளை அவர்கள் செய்த தர்மமானது, தானமானது நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களுடைய வம்சத்தையே காப்பாற்றும் நல்ல நிலையில். அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயாரின் அனுகிரகத்தினாலும் அருணகிரிநாதரின் ஆசீர்வாதத்தாலும் சுவாமி சுகுணானந்தரின் பரிபூரண அனுகிரகத்தினாலும் நன்றாக வாழ்வார்கள். சில குடும்பம் நேர்மை, நியாயம் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் இறை சக்தியோடைய கண்டிப்பாக ஒரு ஆத்மா இருக்கும். முன்னோர்கள் வழியில் இருந்தே அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டு தான் இருக்குங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையுமே இருப்பாங்க. குலதெய்வம் அனுகிரகம், முன்னோர்களுடைய அனுகிரகம் பரிபூரணமாக. சாயனம்.